Hi hello guys, welcome back to our Dindigul Rusi. இன்றைக்கி நம்ம Dindigul Rusiயில் இட்லி கடையில் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். கத்திரிக்காய் கடையில் இட்லி சாம்பாருக்கு ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1.5 கப் அளவுக்கு கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1.5 சொம்பளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கூடவே 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டு, கூடவே பெருங்காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த இதில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். நான் உப்பு போட மறந்துட்டேன், லாஸ்ட்டில் தான் கவனிச்சேங்க, அதனால் வீடியோ எடுக்கல. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம விசில் போட்டு அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். 3 விசில் வந்தோடனே இறக்கிடலாம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாடின உடனே 1 ஸ்பூன் சின்ன கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், இது ரெண்டும் பொரிஞ்ச உடனே 2 வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா வறுத்த உடனே கூடவே சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக வதங்கணும்னு தேவையில்லை, பாதி வதங்கினாவே போதுமானது. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பெருங்காயம் சேர்க்கணுனாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் எக்ஸ்ட்ரா பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கின எல்லாத்தையும் வந்து நம்ம வேக வச்ச பருப்பில் வந்து நம்ம கொட்டிடலாம். இப்போ இதை கொட்டின அப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். அப்போ தான் நமக்கு கடையிறது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ நம்ம அதே வடைச்சட்டியில் வந்து நம்ம தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ நம்ம கடைய ஆரம்பிச்சிடலாம். இந்த கத்திரிக்காய் கடையல் சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சுலபமான முறையில் இருக்குங்க. நம்ம நார்மலாக செய்கிற சட்னி சாம்பாரை விட இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப easy ங்க. உங்களுக்கு சீக்கிரமாக வந்து செய்யணும், சுலபமாக செய்யணும் அப்படின்னா யோசிக்காமல் இந்த சாம்பாரை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சீக்கிரமாக ரொம்ப டேஸ்டியாக செய்வீங்க அப்படின்றத நீங்கள் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காய் நிறையா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, ஏன் பெரியவங்க கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த சாம்பாரை கொடுங்க, ரொம்ப ரசித்து ருசித்து வந்து சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டோட ஃபேவரட்டான சாம்பார் அப்படின்னா இந்த ஸ்பெஷலான சாம்பார் தாங்க. இந்த கத்திரிக்காய் கடையில் சாம்பார் இட்லி தோசைக்கு செம்ம சூப்பராக இருக்கும். சம்டைமில் சாதத்துக்கூடையும் கிளறி சாம்பார் சாதமாகவும் சாப்பிட்லாம். இந்த கத்திரிக்காய் கடையல் சாம்பார் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் ஒரு புதுவிதமான ரெசிபியோட சந்திக்கலாம். Bye, see you next video.